வராதுன்னு தெரிஞ்சே செஞ்சால் இப்படி தான் இருக்கும். பரவாயில்ல, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் செஞ்சேங்க. வீட்டில் அவங்களும் கேட்டாங்க ஸ்வீட்டுன்னு சொல்லி. தெரியாத டிஷ்ஷு தான், ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியலன்னா அமைதியாக இருக்கணும். நல்லா தெரிஞ்ச மாதிரி செஞ்சால் இப்படி தான். பரவாயில்ல, என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறேன் வாங்க. இது வந்து கருப்பு உளுந்துல தான் நான் செஞ்சுருந்தேன். இது வந்து திரட்டி பாலாம். நிறைய ஐட்டம்லாம் தேவையில்லைங்க. இந்த உளுந்து உளுந்துக்கு பதிலாக வந்து பச்சை பயிரில் செய்யலாம். துவரப்பருப்புல செஞ்சுருக்காங்க, அதையும் பார்த்துருந்தேன். நான் புதுசாக இதில் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி கருப்பு உளுந்து போட்டிருந்தேன். அப்புறம் தேங்காய், ஏலக்காய், வெல்லம் இதுதாங்க தேவை இதில். இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஒரு நாலு முறை இட்டு அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா இந்த ஸ்வீட் ரெடிங்க. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டெல்லாம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. என்ன மிஸ்டேக்னா, பருப்பை வந்து முதல்ல தனியாக அரைச்சிருக்கணும். நல்லா மசிஞ்சு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம மற்றதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கணும். அது இல்லாமல் ரொம்ப நேரம் இது பண்ணிட்டேன் போல இருக்கு. கொஞ்ச நேரம் விட்டுருந்தா கமர் கட்டு தாங்க வந்திருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்தது, டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு. பரவாயில்ல, ஏதோ ஒன்று செய்யப்போ ஏதோ ஒன்று வந்துச்சு. இந்த இதுவும் நல்லா தாங்க இருந்துச்சு. என்ன பருப்பு தான் கொஞ்சம் வந்து இன்னும் நைஸாக அரைச்சிருக்கணும். கமர்கட்டு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சரிங்க, நீங்கள் யாராவது ட்ரை பண்ணிட்டு தேங்காய் திரட்டி பாலாம் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு, எப்படி வந்துச்சுன்றதை மறக்காம சொல்லுங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.